ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகாளயபட்சம் அதன் முக்கியத்துவம் பற்றி பார்க்கலாம். அதாவது பட்சம் என்பது என்னன்னா பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு. பட்சம் என்பது பதினைந்து நாட்கள், முப்பது நாட்கள் ஒரு மாதம், இரண்டு மாதங்கள் ஒரு ருது, ஆறு ருது ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு அயனங்கள், உத்தராயணம் தட்சிணாயனம், இப்படி நிறைய கணக்கு பஞ்சாங்கத்தில் இருக்குது. இந்த பட்சம் என்பது பதினைந்து நாட்கள். அதில் இந்த மகாலய அமாவாசைக்கு முந்தைய ஒரு பதினைந்து நாட்கள் இருக்கிறது பார்த்தீர்களா, அதை மகாலய பட்சம் என்று சொல்வார்கள். அதாவது பௌர்ணமியில் முடிஞ்ச மறுநாள் பிரதமையிலிருந்து ஆரம்பிக்கும். இந்த மகாலய பட்சத்தில் என்ன விசேஷம் என்றால், இந்த நம்முடைய முன் பித்ருக்கள் முன்னோர்கள் பூலோகத்துக்கு வருவார்கள். பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு வருவார்கள். நமக்கு மிக அருகில் இருப்பார்கள். மிக ஒரு முக்கியமான விசேஷமான ஒரு நாள் பதினஞ்சு நாட்கள். இந்த நாட்களில் நாம் அவர்களை வரவேற்று உபசரிக்க வேண்டும், அவர்களது ஆசியை பெற வேண்டும். அதுதான் நமக்கு நல்லது. நம்மையும் நம் முன்னோர் நம்முடைய பின்வரும் சந்ததிகளையும் நன்றாக வாழ வைக்கும், சுபிட்சத்தை கொடுக்கும். இந்த தர்ப்பணம் செய்வது என்பது அந்த அளவுக்கு ஒரு விசேஷம். முன்னோர்கள் வழிபாடு என்பது அவ்வளவு விசேஷம். மேலும் இந்த பதினஞ்சு நாட்கள் இந்த பட்சத்தில் என்னென்ன என்றால், உங்கள் குல தெய்வத்தை வழிபடலாம். இந்த பட்சத்தில் என்ன விசேஷம் மேலும் என்றால், நம்முடைய விட்டு போன திதிகள், நம்முடைய முன்னோர்கள் சில சமயங்கள் திதி கொடுக்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரி விட்டு போன திதிகளை அதே திதி இந்த பட்சத்தில் வரும். அன்றைய தினம் அவர்கள் நீங்கள் திதி கொடுக்கலாம். இதையெல்லாம் நம் பெரியோர்கள் ஏற்படுத்தி உள்ளார்கள். ஆக இதெல்லாம் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு தினம். இந்த தினத்தில் நாம் அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த பதினஞ்சு நாட்கள்லாம் பார்க்க போனால் இந்த பதினஞ்சு நாட்கள் முன்னோர்களை நாம் வழிபடக்கூடிய காலம். அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அவர்களை வணங்க வேண்டும். அவர்களை வணங்குவது எப்படி? எள்ளும் நீரும் கலந்து அவர்களை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது மிக முக்கியம். இந்த பதினஞ்சு நாட்கள் தினமும் தர்ப்பணம் செய்வது என்பது மிக விசேஷம். பதினஞ்சு நாளும் தர்ப்பணம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் பன் அந்த பதினஞ்சு நாட்கள், அதாவது மொத்தம் வருஷத்தில் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பண திதி திதி நாள் என்று வரும். அதில் இந்த பதினஞ்சு நாட்கள் அடக்கம். சில பிரிவு செய்வார்கள், சில பிரிவு செய்ய மாட்டார்கள். ஆனால் பதினஞ்சு நாட்கள் தர்ப்பணம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ப அந்த தர்ப்பணம் செய்வார்கள். இதை நான் ஒன்றும் சொல்லவில்லை, விஷ்ணு புராணத்தில் மிக அழகாக சொல்லப்பட்டுள்ளது. எப்படி என்றால், உத்தராயணம், தட்சிணாயனம், சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், மகாலய அமாவாசை ஆகிய தினங்களில் எவன் ஒருவன் சிரத்தையோடு இல் நீர் கலந்த நீரை தர்ப்பணம் செய்கிறானோ அவன் நல்ல உயர்ந்த பலன்களை அடைகிறான் என்பது விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆக இந்த முன்னோர்களை வணங்குவது என்பது நாம் காசு பணம்லாம் கொடுக்க போகிறதில்லை. ஜஸ்ட்டு ஒரு எள்ளும் தண்ணீரும் கலந்து அந்த தண்ணீரை நாம் தரையில் இறக்கிறோம், அவ்வளோதான். அது அந்த அக்னி தேவன் பித்திரு தேவதையில் போய் சேர்ந்துடும். அது நமக்கு மிகவும் நல்லது, நல்ல பலன்களை கொடுக்கும். சில நேரம் ஜோசியர் சொல்லியிருப்பார், என்னன்னா உங்களுக்கு பித்திரு தோஷம் நிறைய இருக்குது, கடுமையான பித்திரு தோஷம் இருக்குது, நீங்கள் திலஹோமம் பண்ணணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி உள்ளவங்க கூட இந்த மகாலய பட்சத்தில் அந்த திலஹோமம் செய்வது மிக நல்லது, நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் திலதர்ப்பணம் செய்வது மிக மிக விசேஷம். அங்கு செய்து வைப்பார்கள். அதுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் என்றாவது ஒரு நாள் நீங்கள் போய் செய்யலாம். அவ்வளோ விசேஷமான ஒரு நாள். இதனால் என்னன்னா, முன்னோர்களுக்கு நாம் வழிபட்ட பலன், நம் பித்திருக்களை நாம் வணங்கி வழிபட்ட பலன் கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த விஷ்ணு புராணம் என்ன சொல்கிறது என்றால், ஒவ்வொரு மாதத்திலும் தேய்பிறையில் வருகிற பதினஞ்சாம் தேதி, அதான் கிருஷ்ணபட்சத்தில் வருகிற அது அமாவாசை திதி அன்று எவன் ஒருவன் ஒவ்வொரு மாதத்தில் அமாவாசை நாளில் நாம் தர்ப்பணம் செய்து பக்தியோடு சிராத்தம் செய்து அந்த கர்மாவை, அந்த சிராத்த கர்மாவை செய்து கொண்டு வந்தால் பித்திருக்களை மட்டுமல்ல, பிரம்மா, இந்திரன், ருத்ரன், சூரியன், அக்கினி, வசுக்கள் இப்படி முப்பது முக்கோடி தேவர்கள் இருக்கிறாங்க. அந்த தேவர்களை எல்லாம் இவன் சந்தோஷப்படுத்தி அவர்களை திருப்திப்படுத்துகிறான் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த தர்ப்பணம் என்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது. நாம் லேசாக நினைக்கக்கூடாது. தர்ப்பணத்தில் வந்து அவ்வளோ இருக்கு. அது நம்முடைய முன்னோர்களுக்கு வேண்டிய உணவு என்னவோ அதாக மாற்றி கொடுத்து விடும். ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு பணம் அனுப்புகிறோம். அந்த நாட்டுக்கு பணம் அனுப்பும்போது, இப்போ அமெரிக்கா அனுப்பும்போது டாலர், நாம் இங்கேருந்து பணம் போட்டால் டாலர் கணக்கில் எவ்வளோ டாலர் வருமோ அதை அப்படியே சேஞ்ச் ஆகி கொடுக்குறாங்களே இல்லையா, அது மாதிரி தான். இது கேள்வி கேட்கலாம், கேள்விக்கு நிறைய பதில் இருக்குது, போயிட்டே இருக்கும், யாரும் கேட்கறது இல்லை. பதில் சொன்னால் கேட்கறது இல்லை. இவ்வளோ விஷயம் நம்ம புராணத்தில், நம்ம சனாதனத்தில் எல்லாத்துக்கும் பதில் இருக்குது. எப்படி போய் சேரும்? அது நம்பிக்கையோடு நாம் செய்யணும். போய் சேரும் நம்பிக்கையோடு நாம் செய்யணும். கண்டிப்பாக அது அந்த பித்ரு தேவதைகளுக்கு போய் சேரும். ஆக இந்த பதினஞ்சு நாட்களும் தர்ப்பணம் செய்வது மிக விசேஷம். பதினஞ்சு நாட்களும் செய்ய முடியவில்லை, அதுலேயும் நம்ம ரிலாக்ஸேஷன் இருக்குது பாருங்க. என்ன ரிலாக்ஸேஷன்? பரணி, பரணி நட்சத்திரத்தன்று அஷ்டமி நட்சத்திரம் என்று சொல்வார்கள், மத்திய அஷ்டமி. அதெல்லாம் மிக முக்கியமான நாட்கள். அதிலேயும் திரியோதசி. சரி, அதுவும் கூட முடியலைன்னா கடைசி பதினஞ்சு நாள் வருகிற கழித்து வருகிற இந்த மகாலய அமாவாசை வரும். அன்று மட்டுமாவது நாம் தர்ப்பணம் செய்து விட வேண்டும். தர்ப்பணம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு தினம். உங்கள் குல தெய்வத்தை வழிபட வேண்டும். அதற்கெல்லாம் மிக சக்தி வாய்ந்த தினம். நம்ம வழிபாடு பல மடங்கு பலன் கொடுக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு சிறப்பு இந்த மகாலய பட்சத்துக்கு உண்டு. இது எப்போது ஆரம்பிக்கிறது? எட்டாம் தேதி, அதாவது சந்திர கிரகணம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி பிரதமையிலிருந்து இந்த மகாலய பட்சம் ஆரம்பிக்கிறது. எட்டு செப்டம்பர் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மகாலய பட்சம். அதில் இருபத்தொன்னாம் தேதி செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி மகாலய அமாவாசை. அன்று மட்டுமாவது நாம் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்து நம் முன்னோர்களை வழிபடுவது மட்டுமல்லாமல் நம்முடைய முப்பது முக்கோடி தேவர்களையும் நாம் வழிபட்டு அவர்களுடைய ஆசையை நாம் பெரு பெற்று வந்தால் நமக்கு வாழ்க்கையில் சகல தோஷங்கள், சகல சௌபாக்கியங்கள் ஏற்படும். சகல தோஷங்கள் நிவர்த்தியாகும். தோஷங்கள் ஏற்படாது. என்ன தோஷம் இருக்க எல்லாம் போயிடும். நம் வாழ்க்கை நல்ல சுபிட்சம் உண்டாகும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மங்களானி பவந்து.